ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போ குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில அதிக பெயர்ச்சி கொடுத்தது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான். இப்ப பாருங்க, கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில, மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இந்த வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சனி சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே பாருங்க. சில பேர் குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு பாருங்க, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க பாருங்க பார்ப்போம். இதுல நட்சத்திர பலனும் கடைசி முட்டு வீடியோல பாருங்க, கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. எப்போதுமே பாருங்க, ரிஷப ராசிக்காரங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த ரிஷப ராசி தான். ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிப்பாங்கன்னா அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை ரிஷப ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாகரிகமான இருக்கக்கூடிய குணம் ரிஷப ராசிகிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எல்லா கலையும் தெரிஞ்ச ஒரே ராசி ரிஷப ராசி மட்டும் தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய கற்பனை பயங்கரமா இருக்கும். ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அந்த வேலையை நல்லா கற்பனை பண்ணக்கூடிய குணம், நல்லா திங்க் பண்ணக்கூடிய குணம் ரிஷப ராசிக்கு மட்டும் உண்டு. ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய ராசியும் இந்த ரிஷப ராசி தான். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி.
எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க, அதனால ஒரு பொது பலனா எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்துல நீங்க ரிஷப ராசியா இருக்கலாம். ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல நம்ம பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்ன அடிப்படையில பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியை வச்சு எந்த கிரகம் எத்தனாம் இடத்துல இருக்குது, நல்ல இடத்துல இருக்கா இல்ல பலவீன இடத்துல இருக்கா பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப ரிஷபத்துக்கு இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா பாருங்க, ரிஷப ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பொதுவா ராசியில குரு வந்தது ஒரு சில பேருக்கு யோகம்தான், இல்லைன்னு சொல்லல. நல்ல லாபம், வருமானம், இன்கம் இது எல்லாமே நிறைய பேருக்கு சூப்பரா கொடுத்தாரு. வருமானத்தை குறை இல்லாம கொடுத்தாரு நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு ஏதோ பாக்கெட்ல செலவுக்கு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாமே குடும்பத்தை நம்ம பேஸ் பண்ணிட்டோம், நல்ல ஒரு அனுகூலமா இருந்துச்சு. இந்த வார்த்தை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இதே ஜாதகத்துல சரியில்லாத நபருக்கு மட்டும் பாருங்க, நான் சொன்னது இந்த 3 மாச காலகட்டம் பாருங்க, ஜூன் மாசத்துல இருந்து கரெக்டா இந்த டிசம்பருக்குள்ள பாருங்க, அப்படியே எல்லாமே ஒரு டவுன் ஆயிருக்கும் பாருங்க. வருமானமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், இன்கமா இருக்கட்டும், அப்படியே அப்படியே ஸ்லோவாகும். எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை சொல்ல முடியல. இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இது எல்லா தடைகளும் சந்திச்சவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க தான். ஏன் இதுக்கு முன்னாடி 9ஆம் இடத்துல இருந்தாரு, இப்பதான் கொஞ்சம் நல்லா ஒரு பலனே கண்டிப்பா ரிஷபராசிக்கார பாக்குறாங்க சரிங்களா. அந்த ஒரு மாசமா 1.5 மாசமா தான். இதுக்கு முன்னாடி நடந்த பலன் வேற, இனிமே நடக்கக்கூடிய பலன் வேற. இனிமே ஒரு நல்ல ஒரு சுப மாதமா தான், இந்த சுப காலமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு வரும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன், சொல்றதுக்கு வார்த்தையும் இல்லை. எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி. ஏன்னா உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல சனி பகவானும் சேர்ந்து சுக்கிர பகவானும் சேர்ந்து இணைவது மிகப்பெரிய ராஜயோகம். அவர் நேரா 10ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப எடுத்தவனை என்ன சொல்லுவேன் நான், ஒரு முதல் பலன் என்ன சொல்லுவேன், 10ஆம் இடத்துல இருந்தா என்ன சொல்லுவேன், உங்க மைண்ட் சிந்தனை எங்கெங்க போகும், லாபத்தை பத்தி, வருமானத்தை பத்தி, வேலையை பத்தி, தொழிலை பத்தி, இதை பத்தி தான் மைண்ட் சிந்தனை பயங்கரமா சிந்திப்பீங்க. அப்ப உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஏதாச்சும் நம்ம சாதிக்கணும், ஏதாச்சும் நம்ம சிந்திக்கணும், அறிவாற்றல் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை தான் இந்த ரிஷபராசிகள்ட்ட கண்டிப்பா இருக்கும். அதுவும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்கள், ஒரு பகை கிரகம் கிடையாது, நட்பு கிரகமா வர்றதுனால எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இனிமே பாருங்க, உங்களுக்கு நான் புதுசா நான் தொழில் ஸ்டார்ட் பண்ண போறேன், புதுசா ஏதாச்சும் ஒரு காரியம் ஆரம்பிக்க போறேன்னா கண்டிப்பா தைரியமாக ஆரம்பிக்க. உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் இருக்குது ரிஷப ராசியை பொறுத்தவரை. தொழிலுக்கு 100க்கு 100% நான் சொல்லுவேன். தொழில் ரீதியாக ரிஷபராசிக்கு சொல்றேன். உங்க குடும்பத்துல யார் ரிஷபராசியா இருந்தாலும் சரி, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும்.
இதுவே சூரிய பகவான் ஒரு சிலதுக்கு அப்புறம் பாருங்க 9ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்றேன், எந்த ஒரு தடையும் வராது. மாணவ மாணவிகள் நிறைய பேர் தைரியமா எக்ஸாம் எழுதுங்க. என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பகவான் சூப்பரா கொடுப்பாரு. யாருக்கெல்லாம் பாருங்க, சுக்கிர புத்தி வந்தாதான் ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடுவாங்க. ஏன்னா பெருங்குண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. சின்ன ஒரு தற்போதைய ஒரு மனிதனுக்கு டக்குன்னு சுகத்தை காட்டக்கூடியவங்கன்னா சுக்கிர பகவானை சொல்றாங்க. அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான கிரகம். அப்ப என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா இருக்கும். பொருளாதாரம் குறையாதுங்க. நிறைய பேர் திடீர் யோகம்னா கிடைக்கும் கேட்கறாங்கல்ல, கண்டிப்பா அந்த யோகம்னா உண்டு. என்னைய பொறுத்தவரையும் சூப்பரா இருக்கும். திடீர் ராஜயோகம்னா வரக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை கிடைக்காத அனைவருக்குமே நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, உத்தியோகமான வேலை, அழகான வேலை, அற்புதமான வேலை கிடைக்கும். ஏன் வேலை கிடைக்கும், என்ன காரணம், ரீசன் தெரிஞ்சுக்கலாம்ல. நல்லா பாருங்க, வேலைக்குள்ள அதிபதி யாரு உங்களுக்கு? சுக்கிர பகவான் தான் ரிஷபராசிக்கு. அவர் போய் யாரோட சேர்றார்? சனி பகவானுடைய அமைப்புல போய் சேர்றார். அப்ப சனியும் சுக்கிரனும் இணையும் போது தொழிலாளியோட, அதாவது தொழிலாளியோட முதலாளி ஆகக்கூடிய தகுதி வருது பாருங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தைரியமா சொல்லலாம். அவங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கணும். இது எல்லாமே ஜனவரி 14க்கு அப்புறம் பாருங்க, நான் சொல்ல விஷயம் மாறவே மாறாதுங்க. வேலை உத்தியோகமா இருக்கட்டும், வருமானம் இருக்கட்டும், நல்லா இருக்கும். நிறைய கடன் பிரச்சனைய இந்த சுக்கிர பெயர்ச்சியில நீங்க பேஸ் பண்ணணும். அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்க வேலையும் சரி, இந்த கடன் பிரச்சனை, நான் தனியார் பேங்க்ல லோன் கேட்கிறேன், இல்லைன்னு ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்கிறேன், அந்த லோன் உடனே சாங்ஷன் ஆகும். யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இதுல நல்லா பாருங்க, சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்ல இடத்துல பூமியில ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கு, இது மாதிரி நிறைய தடையை சந்திக்கிறேன்னா இனிமே சந்திக்க மாட்டீங்க. எல்லா தடையுமே அடிச்சு நொறுக்கி நீங்க திம்சம் பண்ணக்கூடிய நேரம் வருது. அப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எது இருந்தாலும் சரி, என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பா 100க்கு 100% கொடுத்தே தீரும். 10ஆம் இடத்துல இருக்கிறனால 10ல சுக்கிரன் தான் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரணுங்க. அடுத்து திருமண வாழ்க்கை நடக்குமா நடக்காதா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டீங்க. ஏன்னா என்னை பொறுத்தவரைக்கும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க அதிக பேர் இந்த ரிஷபராசிக்காரங்க. கணவன்கிட்ட ஒரு அன்பு காட்ட முடியல, மனைவி கிட்ட ஒரு அன்பு காட்ட முடியல, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு தடையை பார்த்தீங்க, தாமதத்தை பார்த்தீங்க, மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் எடுத்தீங்க, இது மாதிரி நிறைய தடையில பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க.
நிறைய பேர் திருமணம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது ரெண்டுமே ஓகே. காதல் திருமணம் இருந்தாலும் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, இனிமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். ஏன்னா செவ்வாய் பகவான் பாருங்க, மேக்சிமம் பூச நட்சத்திரம் அடுத்து புரட்டாதி நட்சத்திரம் தான் போவார், குருவோட சடத்துல போவார். உங்க ராசியில குரு இருக்கிறாங்க, உங்க ராசியை குரு பகவான் 7ஆம் இடத்தை பாக்குறதுனால இங்க திருமண பேச்சு ஜனவரி மாசம் 15, 18க்கு அப்புறம் பேசி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு பர்ஃபெக்டா இருக்கு, பாத்துங்க. இப்ப திருமணத்துக்கு நான் என்ன சொல்லுவேன், எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். இப்ப வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். கண்டிப்பா 100% வெளில முயற்சி பண்ணி பாருங்க. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புனா கண்டிப்பா வரும். திடீர் லாட்ரி யோகம், நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி இதானே, ஏதாச்சும் ஒரு லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதான்னு. கண்டிப்பா அந்த யோகங்கள் அற்புதமான ஒரு யோகங்கள் இருக்குது. ஏன் இருக்குது, என்ன காரணம்? நல்லா பாருங்க, சூரிய பகவான் இரண்டாம் இடத்த அந்த புதனும் சூரியன் சேர்ந்து பாக்குறாங்க. இங்க லாட்ரி யோகம் தேடி வரும். அது இல்லாம சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல இருந்தாவே, சனி பகவானோட சேர்ந்துட்டாவே உங்களுக்கு வெளியூர் மூலமாக வெளிநாடு மூலமாக வருமானங்கள் கிடைக்கணும். அப்ப அந்த லாட்ரி யோகம் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. ப்ரொமோஷனும் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குது. மெயினா பாருங்க, ரிஷபராசியில பிறந்தா கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் நிறைய பேர் இருப்பீங்க, ஆசிரியர் வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க, மருத்துவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணுவீங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுவீங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுவீங்க. இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய காலம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. மெயினா ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறை பக்கவா கொண்டு போவார். இப்ப நட்சத்திர பலம் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். தன்னுடைய குடும்பம் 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 ஃபேமிலி இதுலேயே ரொம்ப சிந்திக்கக்கூடிய நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் தான். இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் கார்த்திகை நட்சத்திரம் கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தார். கொஞ்சம் எல்லாமே தடைகளை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, எல்லாமே எதிர்பார்த்த காரியம் சரியா நடக்கல, பிரச்சனை, தடை, தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் ஒரு கலவம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. வருமானம் சரியில்லை, குடும்பத்துல சரியில்லை, இது மாதிரி நிறைய தடை சந்திக்க மாட்டீங்க. உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், பதவி உயர்வு, ஒரு அந்தஸ்து, கௌரவம், படிப்பு, கல்வி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி தொழிலும் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கார்த்திகை சூப்பரா இருக்கு பாத்துங்க. அரசாங்கம் மூலம் அனுகூலங்கள் வரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன் அவங்கள்ட்ட இருக்கும், ரொம்ப கலையை ரொம்ப விரும்பக்கூடிய ரசிகர் திறன் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். எல்லாமே ஒரு டேலண்டான ஒரு குணம் கண்டிப்பா இருக்கும். இந்த இதுல பிறந்தவங்களுக்கு இசைக்கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர், ரொம்ப ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் இருக்கும். இனிமே எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நிஜமா நடக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சி அழகா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணிக்கு அப்புறம் மிருகசீரி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை பாருங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையை பாக்குறீங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் நீசமானதான் ரொம்ப தடையை பார்த்துட்டீங்க, நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி நல்லா இருக்கும். வேலை தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், தொழில லாபத்தை கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வீட்டுல ஒரு சுப செலவு பண்ணீங்க, வீடோ இடமோ வண்டியோ வாகனம் நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து நெருப்பு சார்ந்த துறை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இயங்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி அழகா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.